எவ்வளோ நாளாக இங்கே இந்த மாதிரி கழிவுகள் கொட்டிட்டு இருக்கிறாங்க?
சரி, எங்களுக்கு தெரிஞ்சாப்பா இது என்ன சாய் இன்னைக்குன்னு வேண்டாம் சாய்,
இதெல்லாம் வெகு நாள் இருந்து கொட்டிக்கிட்டே இருக்கிறாங்கப்பா.
ஆ
வந்து பாருங்க, இன்னைக்கு கொட்டிருந்தா குருடி மலையாட்டம் குமிஞ்சிருக்குதுன்னு பாருங்க.
வெகுகாலத்துல இருந்து கொட்டிட்டு இருக்கிறாங்க சாய். பாரு சாய், தலகோட்டில் பாரு சாய். இன்னைக்கு புதுசாக கொண்டு வெகுகாலத்துலேருந்து கொட்டிட்டு இருக்கிறாங்க. தலைகோட்டு வரைக்கும் குடி மலையாட்டம் குமிச்சு கிடக்குது பாரு சாய்.
சர்க்கார் சாமக்குளம் ஒன்றியம், kotaipalayam சமூக ஆர்வலர் ஜானகிராமன் அவர்கள் மட்டும் தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார்.
பல முறை கோரிக்கை வச்சாச்சுங்க. நான் மாவட்ட ஆட்சியரோட நேராக போய் நானே மனு கொடுத்து வந்தேங்க. இதை காலி பண்ணுங்க.
மாவட்ட ஆட்சியரிடம் நீங்கள் எவ்வளோ முறை போயிருந்தீங்க சார்?
மாவட்ட ஆட்சியர் நேராக ஒரு டைம் போயிருக்கிறேன். சிஎம் செல் பெட்டிஷன் 5 பெட்டிஷன் போட்டிருக்கேன். மாசு கட்டுப்பாட்டுத்துறைக்கு பெட்டிஷன் கொடுத்துருக்கேன். சுகாதாரத்துறைக்கு கொடுத்துருக்கேன்.
எதனால சார் அங்கிருந்து ஒரு பதில் கூட வரலைங்களா?
பதில் வந்து எப்படி கொடுத்துருக்காங்க? சிஎம் செல்லில் கொடுத்த பெட்டிஷனில் நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம், அதை எடுக்கிறதுக்கு ஏற்பாடு செய்கிறோம், இதை மட்டும் தான் சொல்லியிருக்காங்களே ஒழிய இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கலைங்க.
எடுக்கலைங்க.
எடுக்கல.
உள்ளூர் சுகாதாரத்துறை அதிகாரிகள் யாரோ ஒருத்தர்
இல்லை, உள்ளூர் சுகாதாரத்துறை அதிகாரி யாரும் என்னை தொடர்பு கொள்ளலைங்க.
தொடர்பு கொள்ளல.
தொடர்பு கொள்ள. இப்போ இது பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த கோழி கழிவு இத்தனை இருக்குது. இந்த வழியில் யாருமே பெண்கள் இந்த சைடு தோட்டம் இருக்குது, கூலி வேலைக்கு போகிற வயதான பெண்கள் வந்து இந்த வழியில தான் போகணும், மூக்கை பிடிச்சிட்டு தான் போகிறாங்க.
ம், கண்டிப்பாக.
அவங்களோட குறைகள் நீங்கள் கேட்டீங்க. அது வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக இந்த வழியே போகவே முடியாத சூழ்நிலை தான் இருக்குது. இப்போ சுகாதாரத்துக்கு என்ன ஒரு உத்தரவாதம் அரசாங்கம் தருதுன்னு இப்போ நம்ம வந்து பஞ்சாயத்துக்கையோ இல்லது பிடிஓ கிட்டேயோ கலெக்டர்கிட்டயோ கேட்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. இதுக்கு வந்து அரசாங்கம் முன் வந்து இது காலி பண்ணி இதுக்கு ஒரு விடை தரணும்னு கேட்டுக்கிறேங்க.
இந்த இடத்த காலி பண்ணி வேற இடத்துல எங்கேயாவது கொட்ட வச்சு, அதாவது மக்கள் நடமாட்டம் இல்லாத பகுதியில்,
இல்லை, இது அரசாங்கம் வந்து இந்த பகுதியை வந்து சுத்தமாக பாதுகாத்து மக்களுக்கு
மக்கள் நடமாட்டம் இல்லாத பகுதியில் கொட்டி.
சுகாதாரத்துக்கு மக்களுடைய சுகாதாரத்துக்கு உத்தரவாதம் தர்றதுக்கு அரசாங்கம் தான் உத்தரவாதம் தரணும்.
கண்டிப்பாங்க.
அதனால் இதை அரசாங்கம் வந்து எடுத்து எங்கே கொண்டு போவாங்கன்னு தெரியாது. பட் இது காலி பண்ணி எங்களுக்கு ஒரு சுத்தமாக பண்ணி கொடுத்து ஒரு செடி வச்சு ஒரு பழத்தோட்டம் மாதிரி ஏதோ பண்ணி அதுக்கு வந்து அரசு பஞ்சாயத்தில் இருந்த ஆட்சியாளர்கள் தாங்க சொல்லணும். இங்கே வந்து ரிசர்வ் சைட்டை வந்து இப்போ நான் புதுசாக சைட்டு போகிறவங்க ரிசர்வ் சைட் கொடுக்குறாங்க. அதை வந்து இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு இங்கே க்ரீன் ஃபார்ம்ஸ் பூந்தோட்டம் சைட் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பழத்தோட்டம் அமைச்சு அவ்வளோ அருமையாக பாதுகாத்துட்டு வர்றாங்க. அதில் வந்து நம்ம ஒரு சில இடத்துல நீட்டாக பண்ணுறாங்க. இது வந்து ரிசர்வ் சைட்டாக வராதுங்க. இது kotaipalayam பகுதியினுடைய மயானத்துக்கு உண்டான இடம், அரசு புறம்போக்கு நிலம்.
ம்.
கொண்டைமலை பஞ்சாயத்துக்கு தான் இது வருதுங்க. இது காலியாக இருக்கிறங்காட்டி இதை நம்ம கொட்டி எடுத்துக்குவோம் அப்படிங்கிற இதில் அவங்க கொட்டினாங்க. ஆனால் கொட்டினவங்க எடுக்க மாட்டேங்கிறாங்க. என்ன காரணம்?
ஓ.
பஞ்சாயத்தில் ஃபண்டு இல்லையா, இல்லை என்ன காரணங்கிறது தெரியல. இது வந்து இந்த பஞ்சாயத்துக்கு உட்பட்ட பகுதியில் சுற்றி உதாரணத்துக்கு வருதியம்பாளையம், செந்தூர் கார்டனு, வையம்பாளையம் இந்த பகுதியிலெல்லாம் எடுத்த குப்பை தான் கொண்டு வந்து இங்கே டம்ப் பண்ணியிருக்காங்க. டம்ப் பண்ண குப்பையை அவங்க திருப்பி எடுக்க மறுக்கிறாங்க. என்ன காரணம் அப்படிங்கிறத வந்து பஞ்சாயத்து நிர்வாகம் தான் சொல்லணுங்க.